வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மக்கள் பிரச்சினைகளை தீர்த்திட மாநகராட்சி மக்களை ஒன்று திரட்ட மார்க்சிஸ்ட் கட்சியின் மக்கள் சந்திப்பு இயக்கம். திருவொற்றியூர் நான்காவது வட்டத்துக்கு உட்பட்ட எர்ணாவூரில் பத்துக்கும் மேற்பட்ட நகரங்கள் உள்ளன. மாநகராட்சியால் தீர்க்கப்படாத கோரிக்கைகளை தீர்த்திட வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பகுதி குழு உறுப்பினர் கே வெங்கட்டையா தலைமையில் இன்று பதிமூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபதில் பிரச்சார இயக்கத்தில் ஈடுபட்டது. மக்கள் சந்திப்பு இயக்கத்தை சிபிஎம் வடசென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முன்னாள் நகரமன்ற தலைவர் ஆர் ஜெயராமன் துவக்கி வைத்தார். பகுதி செயலாளர் எஸ் கதிர்வேல், மாதர் சங்கம் மாவட்ட செயலாளர் எஸ் பாக்கியம், பகுதி குழு உறுப்பினர்கள் முத்துக்குமார், அலமேலு, கிளை செயலாளர் ஆறுமுகம் ஆகியோர் இயக்கத்தில் கலந்து கொண்டனர்.
மார்க்சிஸ்ட் கட்சி மக்கள் சந்திப்பு இயக்கம் வீடு வீடாக மக்களை சந்தித்து இயக்கம் நடத்தும் மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தமிழக அரசு, மாநகராட்சி.
மக்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை மத்திய மாநில அரசுகளும் மாநகராட்சியும் தீர்க்க வேண்டும் என்பதற்காக மக்களை அணிதிரட்டும் வகையில் இன்று வடசென்னை மாவட்டம் முழுவதும் முன்னூறுக்கும் மேற்பட்ட குழுக்கள் பல்லாயிரக்கணக்கான வீடுகளை சந்தித்து மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்துகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக திருவொற்றியூர் எண்ணூர் பகுதியில் ஐம்பது குழுக்கள், ஒரு குழு ஆயிரம் வீடுகளை சந்திப்பது என்கின்ற முறையில் ஐம்பதாயிரம் குடும்பங்களை சந்திக்க இன்று குழு குழுவாக வீடு வீடாக செல்கிறார்கள். முக்கியமான கோரிக்கைகளாக மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை கைவிட வேண்டும், நீட் தேர்வை கைவிட வேண்டும், தமிழ்நாடு அரசுக்கு வழங்க வேண்டிய ஜிஎஸ்டி இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளும், மாநில அரசு மத்திய அரசு மாநில உரிமைகளை பறிப்பதற்கு எதிராக உறுதியாக நின்று போராட வேண்டும் என்பதற்காகவும், மேம்பாலங்களை சப்வேக்களை உடனடியாக அமைத்து தர வேண்டும் என்பதற்காகவும், மாநகராட்சி நீண்ட காலமாக கிடப்பில் இருக்கக்கூடிய பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும், உட்புற சாலைகளை உடனடியாக அமைத்து தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த சந்திப்பு இயக்கம் நடைபெறுகிறது.